சிங்கப்பூர் அலர் பதிப்பகத்தின் மற்றும் ஒரு கலைப்படைப்பான செவகாளி சிறுகதை நூல் வெளியிடப்படும் நேரம் இது. அதை வெளியிடுவதற்கு சிங்கப்பூர் தேசிய கலைகள் மன்றம் அழைப்பின் பேரில் விருந்தினராக வருகை தந்திருக்கும் எழுத்தாளரும் மொழிபெயர்ப்பாளருமான மரியாதைக்குரிய லதா அருணாச்சலம் அவர்களையும் தேசிய நூலக அதிகாரி நன்றிக்குரிய திரு அழகிய பாண்டியன் அவர்களையும் அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். சேர்த்து செந்தில் மற்றும் வெற்றி அவர்களை மேடையேற்றுகிறோம். முதல் பிரதியை வாங்கிக் கொள்ள நூலாசிரியரின் வழிகாட்டி, மொழி ஆளுமை கொண்ட தமிழ் ஆசிரியர், தேவையறிந்து உதவிகள் செய்யும் கரங்கள் உடையவர், சிறந்த புகைப்பட கலைஞர், யாழிசை பதிப்பகத்தின் உரிமையாளர் ஆசிரியர் திரு இளங்குமரன் அவர்களை பணிவன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். அதைத் தொடர்ந்து தீவிர தமிழ் பற்றாளர், தனித்தமிழ் ஆர்வலர், உரையாடல்களில் கூட பிற மொழி கலந்திடாமல் தூய தமிழ் சொற்களை விதைப்பவர், நூலாசிரியரின் மதிப்புமிகு அண்ணன் AKS Marine Private Limited நிறுவனர் திரு நாணற்காடன் அவர்களை மரியாதையோடு மேடைக்கு அழைக்கிறோம். நூலினை வெளியிட்டு சிறப்பு செய்த அனைவருக்கும் விழா குழுவினர் சார்பாக மனமார்ந்த நன்றிகள். நூல் வெளியீட்டு நிகழ்வினை தொடர்ந்து நிகழ்வில் பங்களிப்பு செய்தவர்களுக்கான நினைவு பரிசு வழங்கும் அங்கம். முதலாவதாக குழலிசை கலைஞர் திரு குமார் மோகன் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்க சிங்கப்பூர் கவி பேரரசு திரு கி கோவிந்தராசு அவர்களையும் அவர்களோடு குழலிசை கலைஞருமான திரு குமார் மோகன் அவர்களையும் மேடைக்கு அழைக்கிறோம். எவ்வளவு அழகா வாசிச்சாரு, இன்னும் கொஞ்சம் நல்லா கைத்தட்டலாமே.
திரு வினோத் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்க நூலாசிரியரின் உறவினர் ஆசிரியர் திரு வாசுதேவன் அவர்களை அழைக்கின்றோம். தேநீர் புரவலர் திரு மூசே பிரகாஷ் அவர்களை உணவு பரிமாற்றத்தில் உதவிய திரு சிங்கராசன், திரு சுஷில்குமார் ஆகியோருக்கு நினைவு பரிசு வழங்க அழைக்கின்றோம். அவர்களோடு சேர்த்து ராஜ்குமார் மற்றும் பிரவீன்குமார் அவர்களையும் மேடையேற்றுகிறோம். மின்தூக்கியில் உதவிய திரு நவநீத கிருஷ்ணன் அவர்களுக்கு மரியாதை செய்ய வருகிறார் தேன்வழி நாயகன் கவிஞர் திரு அழகுராஜன். இன்னும் அவரோட துணை இது என்ன பணியை புரிஞ்சுக்கிட்டே இருக்கனால நம்ம அடுத்த நினைவு பரிசுக்கு போயிடலாம். புகைப்பட கலைஞர் திரு மகேஷ் அவர்களுக்கு சிங்கப்பூர் இலக்கிய தூதர் திரு நீதி பாண்டி அவர்கள் நினைவு பரிசு வழங்கி சிறப்பு செய்கிறார். போட்டோகிராஃபரே மேல போனா யாருங்க போட்டோ எடுக்கிறது? வரவேற்புரை வழங்கிய கவி திரு மாரிமுத்து அவர்களும் அவருக்கு மரியாதையை செய்ய சகலகலா வல்லவன் திரு இளம்பிரதி கல்யாணகுமார் அவர்களும் இப்பொழுது மேடையை அலங்கரிப்பார்கள்.
அவருக்கு பதிலாக நீதி பாண்டி அவர் மரியாதை செய்வார்.
நிகழ்வை திறம்பட வழிநடத்திக் கொண்டிருக்கும் செல்வி மோகன் ஹரிவர்த்தினி அவர்களுக்கு நினைவு பரிசை வழங்க கவிஞர் பொன் விநாயகி அவர்களை அழைக்கிறோம். இருவருக்கும் நன்றி.
அனைவருக்கும் நன்றி.